ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்க வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்க இருக்குன்னு பார்க்க முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது வந்து குன்றத்தூர் மேத்தா நகர்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஒரு சவுத் ஃபேசிங் கொண்ட ப்ராப்பர்ட்டி தான். உங்களுக்கு வந்து ஒரு 20 அடி ரோட்ல நல்ல ஒரு ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜ்லாம் போட்டு ஒரு சூப்பரான லொகேஷன்ல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. எலிவேஷன் டிசைன் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்ட்டு. நம்ம பண்றது எல்லாமே டேரக்ட் ஒன்று ப்ராப்பர்ட்டி தாங்க, எந்த ஒரு ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்றது இல்லை. அதனால டேரக்டா ஸ்க்ரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடியோ வந்து பாருங்க. நல்ல ஒரு பெரிய கிராண்டியரான எலிவேஷனு. இந்த சைட்ல ஒரு விசிட்டருக்கு என்ட்ரன்ஸும் இங்க கார் பார்க்கிங் என்ட்ரன்ஸும் சைட்ல தனியாக கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு இனோவா டைப் கார் நீங்க நிறுத்தலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங். சைட்ல வந்து ஒரு 2 ஃபீட் செட் பேக் கொடுத்துருக்கோம். இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்குங்க. அதனால கொஞ்சம் கிளம்சியா இருக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. படிக்கட்டு கீழே உங்களுக்கு வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம், அதுக்கெல்லாம் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். டேப் கனெக்ஷன்லாம் கொடுத்துருக்கோம். பார்க்கறதுக்கு அதுவும் நல்ல ப்ரீமியமா இருக்குங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் பார்த்தா மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்றனால கொஞ்சம் கிளம்சியா இருக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. டோர் வந்து நல்லா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல உங்களுக்கு வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்ல உங்களுக்கு வந்து ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு ஒரு 16ன்ற சைஸ்ல ஹாலோட சைஸ் இருக்குங்க. அந்த சைட்ல நீங்க சோஃபா போட்டீங்கனாலும் இங்க டிவி வச்சுக்கலாம். மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் போட்டு நல்லா அழகா வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த ஒரு பெட்ரூமோட டோர் நல்லா அழகான ப்ரெஸ் டோர் தான். இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கூட. இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 14 சைஸ்ல மேலே உங்களுக்கு வந்து ஸ்பாட் லைட்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது அட்டாச் டாய்லெட். டாய்லெட்டோட இதுவும் 5க்கு 7ன்ற சைஸ்ல நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்ல டாய்லெட் அழகாவே இருக்குங்க. அந்த பெட்ரூம் பார்த்தோம்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமும் நல்ல ஒரு 10க்கு 11ன்ற சைஸ்ல உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் நல்லா ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 90 lakhs வருங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவோம். வித் ஃபுல் ஃபர்னிஷோட உங்களுக்கு வந்து இந்த ரேட்ல வந்து இது வந்து இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா காமன் ரெஸ்ட் ரூம்ங்க. காமன் ரெஸ்ட் ரூம் நல்ல ஒரு அழகான ஒரு ரெஸ்ட் ரூம் பிவிசி டோர்ல பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்கு. 5க்கு 7 சைஸ்ல. இது வந்து கிச்சன். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா எல் டைப்ல கவுண்டர் டாப், நல்லா அழகான டைல்ஸ் விட்டு கொடுத்துருக்காங்க. அந்த சைட்ல ஒரு செட் பேக்கும் உங்களுக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பாஸ் பண்ணுறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்து பாஸ் பண்ணுறியா போட்டு ஓட்டும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்த ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்ற தகவல் தெரிய வராதுங்க. ஸோ இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்த உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, see you, bye.